Pratap Dinesh ஆகிய 7 வெற்றி வீரர்களும் விழா மேடைக்கு உடனடியாக வரும்படி உங்களை அழைக்கப்படுகிறார்கள். முருகானந்தம், ஞானசேகர், ரெங்கசாமி, Pratap, Dinesh, SP Naveen,
ஆ சொல்லு.
R Santhoshkumar, P Prakash,
இந்தா GK உங்க அண்ணன் பேசுறாரு.
P Prashanth,
யார்கிட்ட கொடுக்கணும்?
P Akash, P Vembarasan.
இங்க அடிக்கலாம், இங்க இருந்து அடிக்கணுமா? அது முதல்ல அதுக்கு இதாயிருச்சியா?
கனியும் கரண்டி தெரியலாமா? அடுத்தபடியாக கனியும் கரண்டியும் போட்டியில் ஆனந்தி.
போச்சல்றா போச்சல்றா.
செகண்ட் பிரைஸ் Muna Thulasika. Third prize S Aganthiya.
ஏய் விறுவிறுன்னு கொடுத்துட்றேன், விறுவிறுன்னு கொடுத்துட்றேன்.
அடுத்தபடியாக கனியும் Pratap, S Pratap. Second prize M Premkumar. அடுத்தபடியாக செந்தில் மனைவி. செகண்ட் பிரைஸ் ஆனா Rangasamy. Third prize Adaikalasamy. Second prize N Poonguli.
பள்ளத்துல இருந்து ஒரு பையன் டான்ஸ் ஆனால, ஒரு பையன் ஒத்தைய ஆடினான்ல,
Third prize S Vennila.
முதல்ல ஆடினால பிரைஸ் உண்டான்னு கேக்குறான். போற
அடுத்தபடியாக செங்கல் நடை போட்டிக்கு திருமணம் ஆகாதவர்கள் வெற்றி பெற்றவர்களின் பெயர் R Ramya.
அது மட்டும் கொடுத்துட சொல்லியா?
Second prize S Saranya. Third prize S Sukanya. Third prize S Sukanya. S Shanthi first prize, S Sudha second prize, A Chandramathi third prize. அடுத்தபடியாக தவக்கலை போட்டியில் வெற்றி பெற்ற ஆண்கள் P Anbarasan கேட்டுக்கொள்கின்றோம். First prize P Anbarasan. Second prize S Arunkumar Othakadai. Third prize P Ajay Manikandan first prize. A Gokul Kannan second prize. அப்புறம் அப்புறம் நான் தப்பா சொல்ல புறம் புறம் கொண்ட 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 தப்பா இது இல்லை இல்லை இது பழனியம்மாள் அவர்கள் first prize P Ajay, second prize P Bhagavath, third prize S P Naveen. First prize R Ramprasad,
துப்பாக்கி வச்சு சுட்டு விடுவேன்.
second prize R Santhoshkumar, third prize P Tarun Pukkarambai. நன்றி நன்றிங்க.
S Premkumar second prize, S Pratap third prize, second prize Kavitha, third prize Gokul Kannan. Vinaniya வழங்குமாறு மன்றத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறோம். ஏ யாழினி, வெட்ட விடுமா, வெட்ட விடுமா, வெட்ட விடுமா. இந்த பிரேசனை வழங்குபவர் C.K. Kannadasan. பரிசை வழங்குபவர் அவருடைய அண்ணன் மகள் என்ன பேர் என்ன, யாழினியா இளனியா அவர்கள் இந்த குத்துவிளக்கை வழங்குவார் என்று மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். Second Kavitha, third prize Gokul Kannan. அதனைத் தொடர்ந்து ஆறுதல் பிரைஸ் யாருக்கு? ஆறுதல் பிரைஸ் யாருக்கு? S Deepak, M Thulasika, R Madhushree இவர்கள் அனைவரும் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி அழைக்கப்படுகிறார்கள். A
ஓரம் நிக்க சொன்ன பையன்.
S Deepak, M Thulasika, R Madhushree. Murugan Ramesh பிள்ளை. சரி சரி சரி, பிரச்சனை இல்லை. சரி, அடுத்தபடியாக பாட்டு போட்டிக்கு SP Naveen, third prize M Dhananya, fourth prize A Gokul Kannan, fourth prize A Gokul Kannan, A Neelakandan, P Prashanth, P Bhagavath, S Pratap. அடுத்தபடியாக நீளம் தாண்டுதல் போட்டி வெற்றி பெற்ற ஆண்கள் P Prakash, third prize S Kavin. அது எழுதணுமா இல்லையா? சுகன்யா, அபிநயா. அடுத்த பிரைஸ் எதுன்னு தெரிஞ்சு மீனா, பூங்குழி, வெண்ணிலா. அடுத்தபடியாக ABCD Sukanya, second prize Ramya, third prize Abhinaya. அடுத்தபடியாக ABCD first prize P Bhagavath, second prize.
N Nivetha second prize, R Madhushree third prize. அது கொடுத்தாச்சு, அது கொடுத்தாச்சு. அடுத்து இப்பொழுது S Arunkumar first prize, I Hariharan second prize, N Ashokkumar third prize. அடுத்தபடியாக third prize P Bhagavath first prize. எங்க கோகுலகண்ணனுக்கு? Second prize S Sathish, third prize R Adheeswaran, fourth prize S Abinesh. அடுத்தபடியாக தீபம் ஏற்றுதல் போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகள். Second prize Bhagavathi K Bhagavathi, third prize R Vennila, A Sellammal, third prize R Madhavi Sivarajan, Adaikalasamy, Vinod, Akash, A Aravind.
என்ன அரவிந்துக்கு அரண் வாங்குறான், வேற ஆள் இல்லையா?
Bhagavathi அங்க பிளேட் வாங்கிட்டு வீடியோ ஒன்று. பகவதி. அடுத்த பிரைஸ் செல்லம்மாள், உன் பேர் என்னப்பா? அடுத்த prize Devi.
R Madhavi, P Triveni, R Kalaivani,
சரி அண்டா வேணுமா? அண்டா அண்டா பெரிய அண்டா வேணுமா?
R Madhavi, P Triveni, P Triveni, R Kalaivani, Selvi, G Selvi, S Vennila, S Susheela, S Susheela. வாங்க வாங்க வந்து வாங்க. S Susheela, A Lakshmi, A Lakshmi,
என்ன ரெண்டு பேரும் வளர்த்துக்கிறீங்களா?
N Poonguzhi.
N Naveen second prize. நவீனுக்கு வாங்குறியா? உன் பேர் என்னப்பா? சரி. Third prize P Prakash, third prize S Prem, fourth prize. Second prize Leelavathi, third prize Vennila.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அடுத்தபடியாக அங்க பார்ப்பா இதை. Second prize S Dinesh, third prize S Mahendran Muthakadai, fourth prize A Neelakandan. நல்ல தம்பி, நல்ல தம்பி குணசேகர், சந்திரமோகன், சந்திரமோகன், செந்தில், அவங்க வீட்டில் இருந்த செந்தில், பெரியசாமி, சுரேஷ்.
இந்த பையன் கையில இருக்கிற காப்பிட கொடுக்குறேன்.
அடுத்த போட்டியாக second prize Devanayaki, third prize Bhavana, fourth prize Kavitha, second prize Thulasika, third prize Kavya, second prize I Manikandan, third prize V Veeramani. அடுத்தபடியாக சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்கள் S Priyadarshini,
யாராவது கை தட்டுங்க.
S Palraj, MRP Neelakandan sound service.
MRP sound சர்வீஸா? பங்கு உங்களுக்கு பிரைஸா?
அதனைத் தொடர்ந்து ரவுண்ட் கிளப் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் K Selvaran first prize, T Srirangam second prize, T Srirangam third prize A Lakshmi. ஏன் அடுத்தபடியாக second prize S Chandrabose, third prize P Bhagavath, fourth prize A Aravind, first prize Abhinath, second prize Chandrabose, third prize A Anand, fourth prize P Chandramohan.
கல்லு குத்துனுச்சா?
<laughs>
ஏ மால்ட்ட கொண்டு போய் குடியாத. ஏ அது புக்க கொண்டு போய் குடியா.
K Kavya, second prize M Anandhi, third prize S Aganthiya.
Arun ஓராம நின்னு, ஓராம நின்றா அருணு. போ, அவன் லைன்ல இருக்கிறான் முடியா.
அடுத்தபடியாக சீவிதா, மானசா, தனனியா. பிரியதர்ஷினி. அடுத்தபடியாக சாமி பாட்டு பாடியவர்கள் first prize, third prize Gokul Kannan.
அது யாரு பேருன்னா மூன்று வீரர்கள் உடனடியாக விழாமடைக்கு வரும்படி அழைக்கப்படுகிறார்கள். Gokul Kannan second prize, Deepak third prize, Tarun. Sneha second prize, C Durga Devi third prize, A Aarthi fourth prize, fifth A Neelaveni.
அம்மா அம்மா இங்க பாரும்மா அம்மா.
Hello hello, அங்க வீடியோ பாருங்க.
தினேஷ் நவராய். ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கிறா.
அரவிந்த், பால்ராஜ். இவர்களுக்கு விக்னேஷ், ஆகாஷ், பால்ராஜ், அரவிந்த்.
S Deepak second prize, SP Naveen. Deivanayaki உன் பேரு? துளசிகா. உன் பேரு? சரோசினி. பிரியதர்சினி. கவிதா. இது யாரு? கவிதா. சமிதா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. மெடல கட்டலையடா.
எதை படிக்கிறாங்க? ஹலோ ஹலோ. 2016ஆம் ஆண்டுக்கான ஒரு சிறப்பு பரிசு பள்ளத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 தேர்வில் பள்ளி அளவில் 2ஆம் இடத்தை பிடித்து பள்ளிக்கு பெருமையும் சிலம்பன் தெருவுக்கு பெருமையும் தேடித்தந்த அபிநயாவுக்கு சிலம்பன் தெருவை சேர்ந்த குணேஸ்வரன் அவர்கள் ஒரு குத்துவிளக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறார். குத்துவிளக்கு அளித்தமைக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக CK Kannadasan குத்துவிளக்கு அளித்த CK Kannadasan அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2016ஆம் ஆண்டுக்கான ஒரு சிறப்பு பரிசு பள்ளத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 தேர்வில் பள்ளி அளவில் 2ஆம் இடத்தை பிடித்து பள்ளிக்கு பெருமையையும் சிலம்பன் தெருவுக்கு பெருமையும் தேடித்தந்த அபிநயாவுக்கு அருண்குமார் அவர்கள் மெடல் ஒன்று வழங்கப்படுகிறது.
கை தட்டுங்க எல்லாம்.
2016ஆம் ஆண்டுக்கான ஒரு சிறப்பு பரிசு பள்ளத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 தேர்வில் பள்ளி அளவில் 2ஆம் இடத்தை பிடித்து பள்ளிக்கு பெருமையும் சிலம்பன் தெருவிற்கு பெருமையும் தேடித்தந்த எஸ் அபிநயாவுக்கு சிலம்பன் தெருவின் சார்பாகவும் மன்றத்தின் சார்பாகவும் இந்த மடலை வழங்குகின்றோம்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
குழந்தை வீடியோன் அவர்கள் இந்த பரிசை வழங்குமாறு மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய் ஓரமின்.
இதை படிச்சிருமா? Hello hello. இந்த பொன்னாடை நமது சொக்கநாதபுரம் எஸ்டேட்டின் சார்பாக பெரியசாமி அவர்கள் போற்றப்படுகிறார்.
அடுத்ததாக சுதாகர் அவர்கள்.